வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளை சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே உங்களுக்கு ரெண்டு மூணு வண்டி எக்ஸல்லாம் போட்டிருந்தேன். அந்த எக்ஸலில் ப்ரௌன் கலர் எக்ஸல் கொடுத்துட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். அது இல்லாமல் ஒரு ப்ரௌன் ஒரு பொடி கலர் எக்ஸல் ஒன்று போட்டிருக்கிறேன், அது இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எக்ஸல் ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது. ராயல் என்ஃபீல்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. Royal Enfield bullet நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு வண்டி எடுத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர், டிஎன் முப்பத்தி ஒம்பது நம்பரு. அந்த வண்டி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன் பாருங்கள். ராயல் என்ஃபீல்டு அதுதான் இன்றைக்கி போடலான்னு இருக்கிறேன். எல்லாம் போடுற வீடியோ உடனே உடனே வரணும்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பெல்ல கிளிக் கொடுத்துக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள் அனைவரும் சேனல் பார்த்துருக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம். உங்களை பாருங்கள், வண்டி ரெண்டாயிரத்தி பத் பதினாறு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு ராயல் என்ஃபீல்டு. வண்டி பக்கா தெளிவாக இருக்கும். பேக் டயர் புதுசு, ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு வேலை ஒரு ஒர்க்குங்கிறது எதுவுமே கிடையாது. பக்காவாக இருக்கும் வண்டி. புல்லட்டு ஒரு நல்ல இன்றைக்கி வந்து புல்லட்டு வந்து ரெண்டு அறுபது ரெண்டே முக்கால் லட்சம் பக்கத்தில் வந்துடுது நமக்கு ஆன் ரோடு, புது வண்டி. இப்போ நமக்கு இந்த மாதிரியும் ஒரு வண்டி கேட்டுருக்குறீங்க, இதையும் நான் எடுத்து செய்கிறேன், பண்ணுறேன். இந்த வண்டி வந்து பாருங்கள், பக்கா குவாலிட்டியாக இருக்கும். கலர் நல்லா இருக்குது, எந்த ஒரு கலர் ஃபேட் ஆகலை, இன்ஜினில் எந்த ஒரு வேலையும் இல்லை, தெளிவாக இருக்கும் வண்டி. வண்டி கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், மீதி டீட்டெயில் அப்புறம் பாருங்கள். வண்டி பாருங்கள், ஃப்ரண்டில் வண்டி அவுட்லுக் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். வண்டியில் எந்த ஒரு கிராச்சஸ்ஸு, வண்டி கீழே போட்டு அந்த மாதிரி ஒடுக்கல், டேங்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். நல்லா பாருங்கள், வண்டி பாருங்கள், நேரில் நேச்சராக பார்க்குற அளவுக்கு பார்த்துக்குங்க. அந்த கிளாரிட்டி வந்து உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. பேக் டயர் காமிக்கிறேன் பார்த்துங்க. பேக் டயரு நம்பர் பாருங்கள், காமிக்கிறேன். வண்டி பாருங்கள். வண்டியோட வீடியோ வந்து நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன். ஏன்னா பேக் டயர் புதுசாக போட்டிருக்கு. லெஃப்ட் சைடு காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன், செல்ஃபு பக்காவாக இருக்கும். கிக்லேயும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன், சாவி ஆன் பண்ணுறேன், சுவிட்சை போட்டுட்டேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செல்ஃபில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்துங்க. வண்டி செல்ஃபில் இருக்குது. வண்டி எப்பவும் போல தான் உங்களுக்கு வண்டி இண்டிகேட்டர்லாம் பக்காவாக இருக்கும். பேக் இண்டிகேட்டர் கொண்டு போய் காமிக்கிறேன். லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுப்பா, ரைட்டில் இண்டிகேட்டர் போடுப்பா, ரைட் இண்டிகேட்டர் போடுமா.
ரைட்டில் இண்டிகேட்டர் போகிறேன் நண்பர்களே, பார்த்துங்க. ரைட் இண்டிகேட்டர் எரியும். எல்லாமே வண்டியில் பக்காவாக இருக்குது. வண்டியோட முழு ஃபோட்டோவும் காமிக்கிறேன், வீடியோவும் காமிக்கிறேன். ஹெட்லைட்டு போடுறேன் பாருங்கள். ஹெட்லைட்டில் டிம் பண்ணுறேன் பாருங்கள். ஆ ஓகேங்களா? வண்டி ஆஃப் பண்ண போகிறேன், பார்த்துக்குங்க. வண்டியோட முழு வீடியோ உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிருக்கிறேன், நல்லா பாருங்கள். வண்டி பக்கா அவுட்லுக்கு. உங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். புல்லட்டு ஓட்டணும் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதம். பாருங்கள் நண்பர்களே, வண்டியெல்லாம் பார்த்துட்டிங்களா? ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வண்டியை வந்து சுற்றி வீடியோ காமிச்சிருக்கேன், ஃபோட்டோ பார்த்துட்டீங்க, வீடியோ பார்த்துட்டீங்க. வண்டியோட அவுட்லுக்கு, செல்ஃபு, லைட்டு, இண்டிகேட்டர்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே போட்டு தான் புல்லட்டு வாங்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு வண்டி வந்து கோயம்புத்தூர் திருப்பூர் நம்பரு, பக்காவாக இருக்கும். ஒரு செகண்ட் ஓனரில் இருக்குது வண்டி. செகண்ட் ஓனரு வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது. நல்லா வண்டி புல்லட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக இந்த புல்லட்டை இன்றைக்கி போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள், வண்டி விட்டுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள். எப்போவுமே சொல்கிறது தான், புல்லட்டு ரெண்டரை லட்சம் வாங்கி போட்டு நம்ம ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களும் புல்லட்டு ஓட்டணுங்கிற ஆசை யாருக்கு வேணாலும் இருக்கலாம். புல்லட்டு ஓட்டணுங்கிற எண்ணங்கள் இது வந்து பெரியவங்க பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ணணும். நம்மளோட ஏழ்மைக்கு நான் இருக்க உங்களுக்காக வண்டி கொடுக்க என்றைக்கும் நீங்கள் உங்களை மனசில் வச்சு குவாலிட்டி பக்காவாக இருக்கணும். பாருங்கள், புல்லட்டு நீங்கள் என்ஃபீல்டே கொடுத்துருக்கேன். குவாலிட்டி பக்காவாக இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கணும். அது எங்கன்னா ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் உங்களுக்கு தெரியும். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். பார்த்துக்குங்க. என்ஃபீல்டுனா என்ஃபீல்டு அப்படி இருக்குங்க வண்டி, பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், எவ்வளோ வண்டி கொடுத்துருக்கேன் பண்ணிருக்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கி என்ஃபீல்டும் கொடுக்கணும். நீங்கள் கேட்குறது எனக்கு கமாண்டில் வந்திருக்கு, அதனால் அந்த வண்டி எடுத்தேன். நல்ல வண்டி. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறேன். இது வந்து நெகசிபிள் தான், இது வந்து நிரந்தரம் கிடையாது. இன்னும் ரேட்டு ரொம்ப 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 குறைச்சி முன்ன வரவங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி பண்ணித்தரேங்க. நீங்கள் வந்து பாருங்கள் நண்பர்களே, எல்லாருக்கும் எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். எல்லா வண்டியுமே நான் கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசை வச்சு இதை எடுத்திருக்கேன். வண்டி நல்லாயிருக்கும். என்ஃபீல்டு ரெண்டாயிரத்தி பதினாறு லேட்டஸ்ட் வண்டி தான். டிஸ்க் பிரேக்கு, செல்ஃபு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. வண்டியில் ஒரு குறைன்னு சொல்கிறதுக்கு கிடையாது. நீங்கள் பார்த்துக்குங்க. எல்லாமே நம்மளுடைய நடுத்தர மக்களுக்காக உங்களுக்காக என்றைக்கும் என்ன வண்டி வேணுமோ நீங்கள் கமெண்டில் கேட்குற வண்டி கொடுக்க உங்களை வேல்முருகன் நான் இருக்கேன். உங்கள் வீட்டு பிள்ளையா நீங்கள் என்றைக்குமே உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். உங்களை மனசில் வச்சு தான் நான் இது எல்லாமே செய்கிறேன். எல்லாமே வந்து நீங்கள் கேட்குற மாதிரி ரேட்டும் நல்லா கம்மியாக இருக்கணும், நினைக்கிற வண்டி கிடைக்கணும். அது நீங்கள் நம்மகிட்ட தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் அடித்து சொல்கிறதுக்கு எனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரும் நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். புல்லட்டு யாருக்கு வந்து ஸ்பான்சருன்னு தெரியல, எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் மாதிரி தான் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறது. அவ்வளோ விலை சீப்பாக பண்ண போகிறேன். வண்டி பாருங்கள், வண்டி நல்லா பார்த்துருங்க. நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம் நண்பர்களே. நன்றி.